வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, வீடுகளுக்கு சென்று கவலை ஏற்படும் பொழுதோ மனதில் சஞ்சலம் ஏற்படும் பொழுதோ இந்த சூரத்து துஹாவை தனிமையில் உட்கார்ந்து உண்மையான அர்த்தத்தோடு படித்து இந்த வாசகங்கள் எல்லாம் எமக்கும் பொருந்தும் என்று எம்முடைய உள்ளத்தை சுட்டி காட்டினால் இந்த வசனத்துடைய முடிவு எம்முடைய கண்ணீராகத்தான் இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நமக்கு அருள் செய்வானாக. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதிலிருந்து அவர்களுடைய பருவ வயதை அடைவதற்கு முன்னால் இருந்து அல்லாஹுடைய தூதர் எந்த ஒரு சிலை வண சிலை சிலை வணக்க வழிபாட்டையும் செய்யவில்லை. மக்காவிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அந்த ஹுனஃபாக்களை தவிர எல்லோரும் சிலை வணக்க வழிபாட்டிலும் சிலைகளுக்கு மரியாதை செய்வதிலும் சிலைகளுக்கு நடத்தக்கூடிய விழாக்களிலே கலந்து கொள்வதிலும் ஆடங்க ஆடல்கள் பாடல்கள் இன்னும் மோசமான பழக்க வழக்கங்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட சிலைகளை தொட்டது கூட கிடையாது. சிலைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டது கூட கிடையாது. சிலைகளுக்காக கொடுக்கப்படும் உணவில் இருந்து கூட அல்லாஹுடைய தூதர் எதையும் சாப்பிட்டது கிடையாது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹுடைய தூதருக்கு அவர்களுடைய சிறு வயதிலே ஒரு உணவின் விரிப்புக்காக அழைப்பு வந்து வைக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் சிறு வயதிலே, வலா ஆகுலு இல்லா மிம்மா துக்கிர ஸ்முல்லாஹி அலைஹி. தௌஹீத். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், சிலைகளுக்கு அறுத்து அறுத்து பலியிடப்பட்ட இந்த மாமிசங்களை நான் சாப்பிட மாட்டேன். சிலைகளுக்காக சிலைகளுடைய பெயரை கூறி அல்லாஹ்வின் பெயர் கூறாமல் அறுக்கப்பட்ட இந்த உணவுகளை நான் தொடமாட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலே கூறினார்கள் என்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் ஒழுக்கத்தோடும் பண்பாட்டோடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளால் சிறு வயதில் இருந்தே வளர்கிறார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸ் எல்லா வரிசையிலும் அலி இப்னு அபி தாலிப் அவர்களுடைய அந்த ரிவாயத்தின் மூலமாகத்தான் அறிவிக்கப்படுகிறது. இமாம் ஹாஃபித் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் இன்னும் சில இன்னும் சில முஹத்திஸுகள் இந்த ஹதீஸை ஹசனுடைய தரத்தில் கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுகிறார்கள், ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமை கால மக்கள் செய்ய நினைத்த சில செயல்பாடுகளை என் வாழ்நாளில் இரண்டு முறை செய்ய முயன்றேன், செய்ய முயற்சி செய்தேன். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் அதற்கும் இடையே ஒரு தடுப்பை ஏற்படுத்தி விட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை நபியுடைய ரிசாலத்தை கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை கண்ணியப்படுத்தியது வரை. ஒரு முறை ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த என்னுடைய தோழர்களிடத்திலே கூறிவிட்டு, தோழர்களே, இந்த ஆடுகளை மேய்த்துக் கொள்ளுங்கள், நான் மக்காவில் உள்ளே சென்று வாலிபர்கள் செயல்படக்கூடிய அந்த செயல்பாட்டை நானும் செய்கிறேன். இஃப்அல், அவர்கள் சொன்னார்கள், நீ போ, நீ செய் என்று. நான் கிளம்பினேன். ஃபஹரஜ்து உரீது தாலிக ஹத்தா இதா ஜிஅ்து அவ்வல தாரி மின் துவரி மக்கா.
மக்காவுடைய வீடுகளில் முதல் வீட்டில் வாலிபர்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருந்ததை பார்த்தேன். அந்த வீட்டில் நுழைந்தேன். சமிஅத்து அஸஃபன் அஸஃபன் பிகராபீலி வமஸாமீர் வமஸா வமஸாமீர், இசைகளும் ஆடல் பாடல்களையும் போட்டுக்கொண்டு அந்த வாலிபர்கள் தங்களுடைய அந்த இரவை கழித்துக் கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், மா ஹாதா, இது என்ன? ஹாதா ஃபுலான் இப்னு ஃபுலானின் தஸவ்வஜ ஃபுலானத பின்த ஃபுலானின், இந்த மனிதர் இந்த மனிதருடைய பிள்ளையை திருமணம் செய்திருக்கிறார். ஃபஜலஸ்து அன்துரு, நான் அதை பார்ப்பதற்காக உட்கார்ந்தேன். வதரபல்லாஹு அலா உத்னி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய காதை அடைத்து விட்டான். நான் உறங்கிவிட்டேன். ஃபனிம்து, நான் உறங்கிவிட்டேன். ஃபமா ஐகதனி இல்லா மஸ்ஸு ஷம்ஸ், காலையில் சூரியனுடைய அந்த கதிர்கள் தான் என்னுடைய முகத்தில் பட்டு நான் விழித்தேன். இப்படி இன்னொரு முறையும் செய்ய முயற்சித்தேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முறையும் என்னை தடுத்து விட்டான். எதுவரை? ஹத்தா அக்ரமனி அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல பிரிசாலத்தி, அல்லாஹ் அவனுடைய ரிசாலத்தை கொண்டு என்னை கண்ணியப்படுத்தும் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதிலிருந்து என்னை பாதுகாத்து விட்டான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த சம்பவத்தை ஷேக் ஹாஃபித் இப்னு ஹஜர் ஹசன் என்று சொல்கிறார்கள். ஷேக் அல்பானி அவர்களும் இப்னு கசீர் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இதை தஈஃபுடைய தரத்திலே கொண்டு வருகிறார்கள். இது எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கைக்கு முன்னால் இருக்கும். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ஒழுக்கத்தோடு பண்பாட்டோடு அல்லாஹ்வுடைய தூதரை வளர்க்கிறான் பாருங்கள். இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்றால், ஒரு வயதை அடைந்ததற்கு பிறகும் எம்முடைய பிள்ளை ஒழுக்கத்தோடும் பண்பாட்டோடும் நாகரிகத்தோடும் வாழ வேண்டும் என்று எல்லோ எல்லா பெற்றோர்களும் விரும்புவோம், எல்லா தாய்மார்களும் பெற்றோர்களும் விரும்புவோம். இந்த விரும்பல் என்பது அவர்கள் வயதை அடைந்ததற்கு பிறகு இருந்தால் அதில் எந்த பலனையும் எம்மால் பார்க்க முடியாது. சிறு வயதிலேயே அந்த பிள்ளைகளை நாம் எப்படி வளர்த்து வருகிறோமோ அப்படித்தான் அந்த பிள்ளை வயதை அடைந்ததற்கு பிறகும் அந்த நிலைப்பாட்டில்தான் இருக்கும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பக்குவப்படுத்தி இந்த நிகழ்வுகள் எமக்கு வழிகாட்டுகிறது. ஆனால் இன்று பாருங்கள், எம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம். இசைகளை கேட்கக்கூடியவர்களாக இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இசைகளை பாடல்களாக படிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் அந்த பாடல்களை இசையாக படிக்கும் பொழுது அதை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடியவர்களாக, அல்லது நடிகர் நடிகர்களை போன்றும் நடிகைகளை போன்றும் ஆடைகளை அணிந்து அதை பார்த்து சந்தோஷம் அடைய அடைபவர்களாக, அல்லது அது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை எம் நாம் பெருமையாக நினைத்து அதில் எம்முடைய பிள்ளைகள் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக அவர்களை பயிற்சிப்பவர்களாகத்தான் எம்மில் இருக்கக்கூடிய பல பெற்றோர்களை பார்க்கிறோம். இன்னும் சில பெற்றோர்களை பார்த்தால் தங்களுடைய சிறு வயது பிள்ளைகளுக்கு கூட பெரு வயதிலே பெரிய வயதிலே பெண்கள் அணியக்கூடிய ஜீன்ஸ் டிஷர்ட் போன்ற இன்றைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய மோசமான ஆடைகளை சிறு வயதிலேயே அவர்களுக்கு அணிய கொடுத்து பின்னால் மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். அதுவும் அவர்களுடைய தவறான எண்ணத்தின் மூலமாக ஏற்படுவதுதான்.
கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதரிகளே, இந்த ஒழுக்கங்களை எல்லாம் எம் பேணி அழகான முறையில் குணத்தோடு, ஒழுக்கத்தோடு, பண்பாட்டோடு, ஹராமானவற்றை பார்க்காமல் கேட்காமல், குர்ஆனோடு, ஹதீஸோடு, நபித்தோழர்களுடைய வரலாறுகளோடு, அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாக்களோடு நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தால் இந்த பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் இந்த பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் அவர்கள் வளர்ந்ததற்கு பிறகு அன்சாருல்லாஹ், அல்லாஹ்வின் உதவியாளர்களாக மாறுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் கொடுப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கு பிறகு இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை கட்டக்கூடிய முதல் முதல் முதலாக காபாவை சீரமைக்கக்கூடிய அந்த பணியில் அல்லாஹ்வுடைய தூதரும் அபூ தாலிப் அவர்களோடு இணைந்து காபாவிற்காக செங்கற்களை எடுத்துக் கொடுக்கக்கூடிய பணியில் அல்லாஹ்வுடைய தூதரும் ஈடுபடுகிறார்கள். அப்போது தோளிலே வைத்து வைத்து அல்லாஹ்வுடைய தூதருடைய தோளிலே தழும்புகள் விழுவதை பார்த்த அபூ தாலிப் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய பிள்ளையை உன்னுடைய கீழாடையை அவிழ்த்து மேலே வைத்துக் கொண்டு செங்கலை நீ தூக்கு என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழாடையை அவிழ்த்து மேலே வைத்த உடனேயே மயக்கம் அடைந்து விடுகிறார்கள். எழுந்து பார்த்ததும் கீழாடை இல்லாததை பார்த்ததும் அந்த சிறுவர் இசாரி இசாரி, என்னுடைய கீழாடை கீழாடை என்று கூறி ஃபசத்த அலைஹி இசாரா, அவருடைய கீழாடை இருக்க கட்டிக்கொண்டார்கள். இவ்வளவு ஒழுக்கத்தோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வளர்க்கிறார். இந்த ரிவாயத்துடைய வேறு ரிவாயத்திலே வருகிறது, இறுதியாக இதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கீழாடை அணியாமல் யாரும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறு வயதிலே பார்க்கவில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே இருக்கக்கூடிய வாலிபர்களேயே வாலிபர்களிலேயே கண்ணியமான வாலிபராக, ஒழுக்கத்துடைய வாலிபராக, மென்மையை பேணக்கூடிய வாலிபராக, உண்மையை பேணக்கூடிய வாலிபராக, நேர்மையாக நடக்கக்கூடிய வாலிபராக மக்காவாசிகளுக்கு மத்தியிலே நடமாடுகிறார். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறைஷிகள் வைத்த பெயர் அல் அமீன் அஸ்-சாதிக். அல் அமீன் அஸ்-சாதிக், உண்மையாளர், நேர்மையாளர். கண்ணியத்துக்குரியவர்களே, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை அடைந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டு அந்த வாயில் இப்னு ஹஜர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை பெற்று விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டவுடன் சொன்னார்கள், கவலையில் இருந்த பொழுது, லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு காலம் இழிவுபடுத்த மாட்டான். ஃபவல்லாஹி இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்கள் உறவுகளை சேர்த்து வாழ்கிறீர்கள் நபித்துவத்திற்கு முன்னால், நீங்கள் உண்மை கூறுகிறீர்கள், பிறருடைய சுமையை தன்னுடைய சுமையாக நினைத்து உழைக்கிறீர்கள், ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், அல்லாஹ் எப்படி உங்களை இழிவுபடுத்துவான் என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு அறிவுரை செய்தார்கள். இவ்வளவு ஒழுக்கத்தோடு சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களோடும் பங்கு கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வீதியில் நடந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் ஹர்புல் ஃபிஜார், ஃபிஜாருடைய யுத்தம் என்ற ஒரு யுத்தம் மக்காவிலே நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய நாற்பது வருடத்திற்கு முன்னால் நடந்தது சில நிகழ்வுகள் தான். அந்த நிகழ்வுகளில் மிக முக்கியமானது ஹர்புல் ஃபிஜார். இந்த ஹர்புல் ஃபிஜார் என்ன? கினானா என்ற கோத்திரம். கினானா என்றால் என்ன கோத்திரம்? குறைஷிகள் எல்லாம் இந்த கினானாவுடைய கோத்திரத்தின் கீழ் தான் வருவார்கள். கினானா என்பது மிகப்பெரிய கோத்திரம், அதற்கு கீழ் உள்ளதுதான் குறைஷிகள் எல்லாம் கோத்திரம் எல்லாம். இந்த கினானா என்ற கோத்திரம், இன்னொன்று கைஸ் இப்னு ஐலான் என்ற ஒரு கோத்திரம், மக்காவிலே பிரசித்தி பெற்ற ஒரு கோத்திரம் கைஸ் இப்னு ஐலான். இந்த கினானா என்ற கோத்திரத்தில் இருந்த ஒரு மனிதர் கைஸ் இப்னு ஐலான் என்ற கோத்திரத்தின் கிளையை சார்ந்த ஹவுசான் என்ற கிளையை சார்ந்த ஒருவரை கொன்று விடுகிறார். கினானா கோத்திரத்தவர் கைஸ் இப்னு ஐலான் என்ற கோத்திரத்தில் உள்ளவரை கொன்று விடுகிறார். உடனே கினானா கோத்திரத்தார்களை கொல்லுவதற்காக ஹவுசான், அந்த ஹவுசான் கோத்திரத்தார்கள் கைஸ் இப்னு ஐலானுடைய கோத்திரத்திலிருந்து கைசா ஹவுசான் அந்த கோத்திரம் கினானா அவர்களுடைய கோத்திரத்தார்களை கொல்லுவதற்காக, யார் கொன்றார்களோ அவர்களை கொல்லுவதற்காக, பழி தீர்ப்பதற்காக விரைந்து வருகிறார்கள். இந்த கினானா கோத்திரத்தார்கள் ஹரமுடைய எல்லைக்கு உள்ளே சென்று விடுகிறார்கள், கஅபாவிற்கு அருகிலே சென்று விடுகிறார்கள். குறைஷிகளுடைய வழக்கத்தில் கூட ஹரமுடைய எல்லையில் குறைஷிகள் போர் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் அக்பர். அவர்கள் அந்த கஅபாவிற்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை, கண்ணியத்தை அந்த காலத்திலும் அவர்கள் கொடுத்தார்கள். ஹரமிலே யார் நுழைந்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்ற நிலைப்பாட்டைத்தான் அவர்கள் குறைஷிகளுடைய அந்த காலத்திலும் அவர்கள் வைத்திருந்தார்கள். கினானா கோத்திரத்தார்கள் தப்பிப்பதற்காக ஹரமுடைய எல்லையை அடைந்ததற்கு பிறகும் இந்த கைஸ் இப்னு ஐலான் என்ற கோத்திரத்திலே உள்ள ஹவுசான் என்ற கிளையினர் காபா அந்த ஹரமுடைய எல்லைக்கு நுழைந்து அவர்களை தாக்குவதற்காக முற்படுகிறார்கள். ஹரமுடைய எல்லையுடைய சட்டத்தை அவர்கள் மீறியதால் குறைஷிகள் ஆத்திரமடைந்து இந்த இருவரையும் தாக்க வருகிறார்கள். இப்படித்தான் அரபுகளுடைய போர் ஆரம்ப காலத்திலே இருக்கும். போன வகுப்பிலே பார்த்தோம், இவர்கள் எல்லாம் ரோம பாரசீகம் போன்ற நாடுகளை எல்லாம் எதிர்த்து போர் செய்பவர்கள் அல்ல. கிளைகளுக்கு இடையே தான் இவர்களுடைய போரெல்லாம் அமைந்திருக்கும். இப்போ கினானா என்ற கிளை, ஹவுசான் என்ற கிளை, கைஸ் இப்னு ஐலான் ஐலானுடைய ஹவுசான் என்ற கிளை, குறைஷிகள், இந்த மூன்று பேரும் போர் செய்ய தயாராகிறார்கள். மூன்று போரும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷிகளுக்கு சாதகமாக இருந்து, குறைஷிகளுக்கு பின்னால் இருந்து அபூ தாலிப் அவர்களுக்கு அம்புகளை எடுத்துக் கொடுக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுகிறார்கள். அம்புகள் எங்காவது சென்று விழுந்தால் ஓடி சென்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வந்து குறைஷிகளுக்கு கொடுத்து அவர்களை தாக்குங்கள் என்று கொடுப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பின்னால் காலத்தில் நானும் அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டேன், அது தவறான போர் அல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹர்புல் ஃபிஜார் சில சமாதானங்களோடு சில சில ஒப்பந்தங்களோடு முடிவடைகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கோத்திரத்திற்கு இடையே நடந்த இந்த போரிலே அம்புகளை எடுத்துக் கொடுக்கக்கூடிய பணியில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதிலேயே ஈடுபட்டார்கள். இரண்டாவது மிக முக்கியமான நிகழ்வு ஹில்ஃபல் ஃபுதூல் அவ் ஹில்ஃபல் முத்தையபீன். ஹில்ஃபல் ஃபுதூல் அவ் ஹில்ஃபல் முத்தையபீன். ஃபுதூல் என்ற ஒப்பந்தம் அல்லது முத்தையபீன் என்ற ஒரு ஒப்பந்தம் குறைஷிகளுக்கு மத்தியிலே நிகழ்கிறது. இதுதான் மிக முக்கியமாக நாம் பார்க்க இருக்கிற இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒப்பந்தம். ஹில்ஃபல் ஃபுதூல், ஹில்ஃபல் முத்தையபீன். முத்தையபீன் என்றால் தொய்ப், அத்தர், இத்தர். இந்த இத்தர் இது என்ன? ஹில்ஃபல் முத்தையபீன் என்ற அரபுகளுடைய வழக்கம் என்னவென்றால், ஏதாவது ஒப்பந்தத்தை அவர்கள் இட்டால் என்ன செய்வார்கள் என்றால், காபாவிற்கு அருகிலே சென்று அத்தருடைய பாட்டிலிலே தங்களுடைய கரத்தை விட்டு காபாவிலே தங்களுடைய கரத்தை வைப்பார்கள். அத்தொய்ப், அந்த அத்தரை. ஹில்ஃபல் முத்தையபின் என்றால் இந்த முத்தையபின் என்ற என்ற செயல்பாட்டின் மூலமாக நடந்த ஒப்பந்தம் ஹில்ஃபல் ஃபுலூல் ஹில்ஃபல் முத்தையபின் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஒப்பந்தம். என்ன இதில் நடந்தது? பனி ஜபீத் என்ற ஒரு கோத்திரத்திலிருந்து, யமன் தேசத்தில் உள்ள கோத்திரம் பனி ஜபீத், பனு ஜபீத் என்ற ஒரு கோத்திரத்திலிருந்து ஒரு மனிதர் துல் கஅதா உடைய மாதத்திலே ஹஜ்ஜிற்கு முன்னால் தன்னுடைய ஊரிலிருந்து சில பொருட்களை எடுத்துக்கொண்டு மக்காவிற்கு வருகிறார். மக்காவிற்கு வந்து அந்த சந்தைகளிலே தன்னுடைய பொருட்களை விற்கிறார். யமனிலிருந்து வந்த இவர் குறைஷிகளை பொறுத்தவரை மற்ற நாடுகளில் இருந்து வரக்கூடிய வியாபாரிகளை சரியான முறையில் நடத்த மாட்டார்கள். அவர்களிடத்திலே மோசடி செய்வார்கள், ஏமாற்றுவார்கள். இப்படித்தான் அல் ஆஸ் இப்னு வாயில் என்ற ஓர் அரபி குறைஷி, அல் ஆஸ் இப்னு வாயில், இவர்தான் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அல் ஆஸ் இப்னு வாயில். இந்த ஆஸ் இப்னு வாயில் இந்த பனு ஜபீத் என்ற கோத்திரத்தை சார்ந்த அவரிடத்திலிருந்து பொருட்களை வாங்கி பின்னால் காசு தருகிறேன், பின்னால் காசு தருகிறேன் என்று ஏமாற்றி விடுகிறார். கடைசி வரை அவருக்கு காசு, அவருக்கு அதற்கு அதற்குரிய ஊதியத்தை கொடுக்கவே இல்லை. அதனால் ஆத்திரமடைந்த ஜபீதுடைய கோத்திரத்திலிருந்து வந்த அந்த மனிதர் காபாவிற்கு அருகில் இருக்கக்கூடிய மலைத்திட்டின் அந்த சந்தையின் மீது ஏறி குறைஷிகளை அழைக்கிறார். குறைஷிகளை அழைத்து சில கவிதையுடைய பாடல்களை அவர் ஏமாற்றப்பட்டதற்காக அவர் பாடுகிறார். இதை Zubair ibn Abdul Muttalib, Zubair ibn Abdul Muttalib, Abdul முத்தலிபுடைய மகனில் ஒருவர், அல்லாஹ்வுடைய தூதருடைய தந்தையின் சகோதரர், சாட்சாவும் கூட, ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் அந்த வார்த்தைகளை கேட்கிறார். கேட்டவுடன் குறைஷிகள் ஏன் இவரை கைவிட்டார்கள், குறைஷிகள் ஏன் இவரை ஏமாற்றினார்கள் என்று இவரை அழைத்துக் கொண்டு குறைஷிகளுடைய தலைவர்களை சந்திக்கிறார். இதற்கு முன்னால் கூட அந்த பனு ஜபீதுடைய கோத்திரத்தார் எல்லா குறைஷிகளுடைய கிளையும் சென்று உதவி கேட்டார். ஆனால் உதவி மறுக்கப்பட்டது. எல்லா குறைஷி பட எல்லா குறைஷி கிளையும் அழைக்கிறார். பனு ஹாஷிம், பனு முத்தலிப் போன்ற மிகப்பெரிய தைம், இது போன்ற கிளைகளை எல்லாவற்றையும் அழைத்து ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறார். யாருடைய வீட்டில்? அப்துல்லா இப்னு ஜுதுஆன், அப்துல்லா இப்னு ஜுதுஆன் இந்த கண்ணியமிக்க வயதான இந்த நபருடைய வீட்டில் உட்கார்ந்து கொண்டு பனு ஹாஷிம், பனு முத்தலிப் எல்லா குறைஷி கிளையினரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். என்ன ஒப்பந்தம்? இனிமேல் யார் எம்முடைய மக்காவில் வந்து வியாபாரம் செய்தாலும் அவர்கள் எம்மன் எம்முடைய நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எம்முடைய கிளையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அல்லது வேறு நாட்டை வேறு கிளையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை யாராவது ஏமாற்றினால் அல்லது ஏமாற்றப்பட்டால் அவர்களுடைய உரிமையை பெற்றுத் தருவதுதான் இந்த ஒப்பந்தத்துடைய அடிப்படை என்ற ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது. அநியாயத்திற்கு எதிராக ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது. போடப்பட்டு காபாவிற்கு முன்னால் சென்று எல்லா குறைஷி தலைவர்களும் அத்தருடைய பாட்டிலிலே கையை விட்டு காபாவுடைய அந்த சிவற்றில் அந்த எல்லோரும் தங்களுடைய கரங்களை ஒரே இடத்திலே வைக்கிறார்கள். இதுதான் ஹில்ஃபுல் முத்தயிபீன். இதுல என்ன நடந்தது? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபது வயது இருக்கும். அந்த இருபது வயதிலே நடந்த இந்த ஒப்பந்தத்திலே அல்லாஹ்வுடைய தூதரும் பங்கு கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நான் ஆஜரானேன் அப்துல்லாஹ் இப்னு ஜுத்ஆன் அவருடைய வீட்டில் நடந்த இந்த ஒப்பந்தத்திலே. எனக்கு அந்த ஒப்பந்தத்திலே கலந்து கொள்வது சிகப்பு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட மகிழ்ச்சியாக இருந்தது. சிகப்பு ஒட்டகங்கள் அரபுகளுடைய அரபுகளுடைய விருப்பமான வாகனம், மிக உயர், மிக விலை உயர்ந்த வாகனம். இது கிடைப்பதை விட எனக்கு இந்த ஒப்பந்தத்திலே கலந்து கொண்டது மகிழ்ச்சியாக இருந்தது. இஸ்லாம் வந்ததற்கு பிறகும் இது போன்ற ஒப்பந்த ஒப்பந்தத்திற்காக அழைக்கப்பட்டால் நான் பதிலளிப்பேன். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாம் வந்ததற்கு பிறகும் இது போன்ற ஒப்பந்தம் நடந்தால் நான் அதிலே பங்கெடுப்பேன். ஒரு வியாபாரி அவருடைய அநீதம் மறுக்கப்பட்டது. அதற்காக ஜுபைர் இப்னு அப்துல்லா அப்துல் முத்தலிப் அவர்களுடைய பிள்ளையான ஜுபைர் அவர்கள் குறைஷிகளுடைய தலைவர்களை அழைத்து, இனிமேல் அநியாயம் நடக்கக்கூடாது, அநியாயம் நடந்தால் அநியாயம் நீதியாக மாற்றப்படும் வரை அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை போட்டவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நானும் அந்த ஒப்பந்தத்தில் அப்துல்லா இப்னு ஜுத்ஆனுடைய வீட்டிலே இருந்தேன். அதிலே கலந்து கொண்டது எனக்கு சிகப்பு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட இன்பமாக இருந்தது. இஸ்லாம் வந்ததற்கு பிறகும் எனக்கு அது போன்று அழைக்கப்பட்டால் நான் பதிலளிப்பேன். இதிலே மிகப்பெரிய பாடத்தை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கூறுகின்றார்கள். என்ன? இன்று முஸ்லிம்களை பார்த்தால் முஸ்லிம்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதிலே கலந்து கொள்வார்கள். முஸ்லிம்கள் ஏதாவது நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் அதிலே கலந்து கொள்வார்கள். முஸ்லிம்கள் ஏதாவது அனாதைகளுக்கு உதவி அல்லது ஏழைகளுக்கு உதவி என்று வந்தால் கலந்து கொள்வார்கள். ஆனால் மாற்று மதத்தார்கள் ஏதாவது இது போன்ற நல்ல திட்டங்களையோ நல்ல முயற்சிகளையோ அல்லது நீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அவர்கள் மாற்று மதத்தார்கள் என்பதற்காக நம்முடைய முஸ்லிம்களில் பலர் கலந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களை இந்த பார்வையில் பார்த்து அதிலே வரக்கூடிய நீதியையும் அதிலே வரக்கூடிய நல்ல அம்சங்களையும் மறுத்து விடுவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை முஷ்ரிக்குகளாக இருந்த, காபிர்களாக இருந்த அவர்கள் இட்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்திலே கலந்து கொள்கிறார்கள். இது போன்ற ஒப்பந்தம் மீண்டும் நடந்தால் அதிலே நான் கலந்து கொள்வேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஏன்? நீதி என்பது முஸ்லிமுக்கும் நீதிதான், காஃபிருக்கும் நீதிதான். நல்ல விஷயம் என்பது முஸ்லிமுக்கும் நல்ல விஷயம்தான், காஃபிருக்கும் நல்ல விஷயம்தான். ஒரு எத்தீமான குழந்தை இருந்தால், முஸ்லிம்களுக்கு எத்தீமாக இருந்தால் அதுவும் எத்தீம் தான், ஒரு காஃபிருக்கு எத்தீமாக இருந்தால் அதுவும் எத்தீம் தான். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் இந்த சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்னவென்றால்,